வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அறம். அறம் அப்படின்னு சொல்லும்போதே நம்மளுக்கு தமிழ் தான் ஞாபகம் வரும். சங்க இலக்கியங்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், எந்த இலக்கியங்களாக இருந்தாலும் முக்கியமாக சங்க இலக்கியங்கள் 10 பாட்டு 8 தொகை எடுத்துக்கிட்டாலும் சரி, 18 கீழ்கணக்கு நூலான திருக்குறள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அறம் இல்லாத வரிகள் இல்லை. அப்போது தமிழ்னு சொல்லும் போதெல்லாம் என் காதுகளில் இன்னொரு வார்த்தையும் சேர்ந்தே ஒலித்தது, அதுதான் அறம். அறத்தை பற்றி பேசும்போதெல்லாம் என் நாடி நரம்பு வந்து புடை தெளிகிறது. ரத்தத்தில் கலந்த ஒன்று. ஏன்னா நம்ம தமிழர்கள் இல்லையா, நாம் படித்த தமிழ் எதை பற்றி சொல்கிறது? வானவியல் சாஸ்திரத்தையோ வேற எதையோ கணிதத்தையோ சொல்லியிருக்கலாம். ஆனால் அதிகமாக அறத்தை பற்றி தான் போதித்திருக்கிறது நம்மளுடைய சங்க இலக்கியங்கள். காப்பியங்களான மணிமேகலை, சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, சீவக சிந்தாமணி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது மணநூல், அதை விட்டுருவோம். மற்றபடி சிறு காப்பியங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, திருக்குறள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நாலடியார் எடுத்துக்கிட்டாலும் சரி, நான்மணிக்கடிகை எடுத்துக்கிட்டாலும் சரி, எதை எடுத்து பார்த்தாலும் பழமொழி 400, ஒவ்வொரு பழமொழியிலையும் ஒவ்வொரு ஆழமான அர்த்தங்கள். அவ்வளோ அழகான இலக்கியம் தான் நம்முடைய இலக்கியம். இந்த அறத்தில் நம்ம திருக்குறளில் வள்ளுவர் எப்படி அறத்தை சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லா வரிகளுமே மறைமுகமாக ஏதோ ஒரு அறத்தை தான் சொல்லியிருக்கு. அது நற்பண்புகளாக கூட இருக்கலாம். அறம் அப்படிங்கிறதே நற்செயல்கள். அறம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது மணிமேகலையில் ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் எல்லாமே வந்து சுருக்கமான அதற்குரிய விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல செயல்கள். அதாவது அதுக்குரிய வினை பயன் வந்து நம்மளுக்கு இல்லாமல் இருக்கணும், அப்படிப்பட்ட செயல்கள், அதுதான் அறத்தினுடைய செயல்கள். ஸோ அறம் அப்படிங்கிற திருக்குறள் நம்ம இப்போ பார்ப்போம். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் அப்படிங்கிறது. கட்டளை கல் அப்படிங்கிறது தங்கத்தோட ஒரு தரத்தை உரசி பார்க்கக்கூடிய ஒரு கல் தான் இந்த கட்டளை கல். இந்த கட்டளை கல்லை எதுக்கு சொல்கிறாரு வள்ளுவர்? பெருமைனா புகழ், சிறுமைனா இகழ்ச்சி. இப்போது ஒருத்தன் நல்லா வாழ்கிறது, நல்லவனாக இருந்து நல்ல செயல்கள் செய்கிறவனும் சரி, தீய செயல்களும் செய்கிறவனும் சரி, அவனை எப்படி நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா அவனோட செயல்கள் மூலியமாக நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கட்டளைக்கல்னு சொல்கிறாரு இந்த இடத்துல திருவள்ளுவர். அவனுடைய செயல்களை கட்டளைக்கல்லோட ஒப்பிடுறாரு. அருமையான திருக்குறள். அடுத்த திருக்குறளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அறத்தை கடவுளுக்கு இணையாக கொண்டு வராரு. கடவுளுக்கு இணையாக அங்கே கொண்டு வந்து நிறுத்துறாரு. அறம் வேற கடவுள் வேற இல்லையோ அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தூண்டுற அளவுக்கு அந்த இடத்துல அந்த குறள் இருக்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க, மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு, அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்து கூட அடுத்தவங்க குடும்பத்துக்கு நம்ம தீங்கு நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சோம்னா அவனோட கேடுக்கு அறமே காரணமாகும் அப்படின்ட்டு கடவுளுக்கு இணையா அறத்தை கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், இன்னைக்கு எல்லாமே எனக்கு நல்லா நடக்குது, ஓகே, நான் இன்றைக்கி நல்லாவே எல்லாம் சின்ன சின்ன செயல்கள் நல்லாவே செஞ்சுட்டே வரேன். காலையில் எழுந்திரிச்சிருந்து என்னோடய டியூட்டி நான் கரெக்டாக பண்ணுறேன், எல்லாமே நல்லா செய்கிறேன். ஆனால் என்கிட்ட அறம் இல்லை. அடுத்து என்னோடய வாசப்படி தாண்டும் போது யாருக்குமே நான் அறத்தை செய்கிறதில்லை, எல்லாத்துக்குமே நான் கெட்டது தான் நினைக்கிறேன்னா, நீங்கள் ஒரு இடத்துல போய் நிற்பீங்க, அந்த இடம் கடைசி இடமா இருக்கும், அது அறத்தோட இடமா இருக்கும். இது நிறைய இலக்கியங்களை நம்ம பார்க்கலாம்.
சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்துலேயும் அறத்தை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களுக்கு இன்ட்ரடக்ஷனே அறத்தில் தான் ஆரம்பிக்கும். 3 அறம். அது என்ன சொல்லுதுன்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இப்படி நடுநடுங்கக்கூடிய வரிகளை சொல்லிட்டு தான் நம்ம அந்த காப்பியத்துக்குள்ளாரையே போகிறோம். மணிமேகலையில் பார்த்தீங்கன்னாக்கா உணவு, உடை, உறைவிடம், அறம் எனப்படுவது யாதென கேட்பின், இது வந்து இந்த மூணும் கொடுக்கறது தான். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை வந்து ஒருத்தனுக்கு செஞ்சிட்டா போதும், மற்றதெல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படின்னா, நம்ம அடிப்படை தேவைகள் நம்மளுக்கு இருக்கும்போது நம்மளுடைய செயல்கள் அறத்தை நோக்கி தான் இருக்கணும். அந்த அடிப்படை தேவைகள் கூட அறவழியில் வந்ததாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத மணிமேகலையும் உணர்த்துது. வரக்கூடிய செஷனில் நிறைய இலக்கியங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.